அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம். மிக முக்கியமான தகவல், ரஃபேல் விமானங்களை பற்றி அரசல் புரசலான செய்திகள். இந்தோனேஷியா வந்து வாங்க மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. நீ எக்ஸ்ட்ராத்தில் ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிச்சயமாக அந்த தகவல் உண்மைதானா அப்படின்றத ஒன்று பார்த்துடலாம். இரண்டாவது, முகமது டேம் பாகிஸ்தானுக்குள்ளார கைபர் பக்துல்லா இடத்துல கட்டுறாங்க. சீனா பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இப்போ இந்தியா வந்து சிந்து நதிநீரை நிறுத்துறதும் ஆப்கானிஸ்தானும் நதி நீரை நிறுத்துறன்றதுனாலும் சீக்கிரமாக அந்த ப்ராஜெக்டை முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபுல் ஃபண்டிங் 100% வந்து அவங்க தான் கொடுக்குறாங்க, சீனா தரப்புல தான். எங்கே இருக்கக்கூடிய அணை, அவங்களுடைய எதிர்காலமே இதுதான் சொல்லியிருக்காங்க. இதற்கு இந்தியா செக் வைக்குமா, சீனா ஏன் விரிவுபடுத்துகிறாங்கன்றது ஒரு மிக முக்கியமான தகவல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பங்களாதேஷுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக. ஒரு முக்கியமான போர்ட்டு, அந்த போர்ட் அப்படின்னா கப்பல்லாம் நின்று போகும்ல, துறைமுகம், அந்த இடத்த தனியாருக்கு விற்கிறார். தனியார் மீன்ஸ் வெளிநாட்டுக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருக்கு எதிரான போராட்டத்தை முடுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா இன்னொரு மூவ் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷுக்கு எதிராக. ஸோ இன்று நம்ம பார்க்க போகிறது முக்கான மூன்று விஷயங்கள், மிக சிறப்பான விஷயங்கள் அமைன்னு நினைக்கிறேன். நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இயற்கை மிகுந்த காட்சி. வெளியில தான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன் நான். ஸோ அப்புறம் இந்த வீடியோ எடுக்கும்போது நிறைய இந்த ஊரில் பக்தி பெருகி எல்லாம் பாட்டாக போட்டு தள்ளுவாங்க பாரு, அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு நம்ம வெளியில் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு ரூமுக்குள்ளே வந்தாலும் எல்லா கதவையும் டோர் ஃபுல்லாக அடைச்சிட்டு அந்த சவுண்டு கேட்காத அளவுக்கு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா மக்களுக்கு மாரியம்மன் பண்டிகை அப்படின்னாவே பக்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாகிடும், பாட்டாக போடுவாங்கல்ல. அதனால் ஆக்சுவலாக நல்லா இருந்தது. பலா மரம் இது எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது அந்த காட்சி. இது அங்கே தான் எடுக்கலாம்னு நினச்சேன் நான். ஸோ இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அங்கே இயற்கை காட்சியோடு நம்ம எடுத்துடலாம் நம்ம. பட் ஒரு சில வீடியோ நான் எடுத்தேன் அன்றைக்கி காலையில். பாருங்கள், ரம்மியமான காட்சி நல்லா இருக்கான்ட்டு. ஒன்று மிக சிறப்பான சம்பவம் அமெரிக்கா எதிர்பார்க்குறாங்க தைவான் கிட்டேருந்து. என்னென்னா, அமெரிக்கானுடைய US air force brigadier general Doug Wickert அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு அவங்க இராணுவத்துக்கும் இது எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்க, வீரர்களே தயாராக இருங்க, சீனா தயாராகிட்டாங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்போனாலும் அவங்க போயிட்டு தைவானை அடிக்க தயாராக இருக்காங்க. என்னுடைய கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தது அப்படின்னா, என்னுடைய கெஸ்ஸிங் இல்லைங்க, அவரோட கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு மாதமோ 2 மாதத்துக்குள்ளாரே தைவான் மீது அடிக்கிறாங்கன்றாங்க. ஐயா அவங்க மாறி மாறி இதே தான் குவிட்டு இருக்காங்க. ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க. இப்போ தைவானை வந்து அடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப விருப்பமாக இருக்காங்க. ஏன்னா 3 நாடுகள் அங்கே ரஷ்யா ஆல்மோஸ்ட் அங்கே கை வச்சிருச்சு, ஒரு சில சிக்கல் இருக்காங்க. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் மீது வச்சிருச்சு. இப்போ லைட்டாக இதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாரும் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் நகர்கின்ற நிகழ்வுகள்லாம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா அவங்களுக்கு சாதகமாக எப்படி இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி ரஃபேல் விமானங்களை பற்றின வர செய்திகள் கூட அதை சார்ந்த செய்திகளை தான் நான் பார்க்குறேன். நான் அந்த அளவுக்கு எதிராக காய் நகர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து அவங்க எதிர்பார்க்குறது சீனா மட்டும்தான். இந்த மூன்று நாடு தான் பெரிய ட்ரபிள் அவங்க பொருளாதாரத்துக்கும் ஐரோப்பாவுக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுக்குறது. அதனால் ஒரு சில சித்து வேலைகளை செய்ய தான் செய்வாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி சீனா வேற தைவான் பக்கத்துலேயே மறுபடியும் நாங்கள் ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஐயா, இந்த மாதிரியான விளையாட்டு செய்திலாம் நாங்கள் பல வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் அவங்க எடுக்க மாட்டாங்க. என்ன நீங்களே ஏதாவது மர்மமான முறையில் 2-3 குண்டை வச்சுட்டு அது சீனா தான் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனா மீது பொருளாதாரம் போட்டிங்கன்னா விண்டு. இல்லை ரொம்ப அளவுக்கு மீறி எதிர்பார்க்குறாங்க, ஒருவேளை சீனா இந்த சந்தர்ப்பத்தில் நம்மளும் நுழைஞ்சிடலாமான்னு நினைக்கிறாங்கன்னா வாய்ப்புகள் இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஆனால் நம்ம விளையாட்டு செய்தியாகவே நினச்சிட்டு இருக்கோம். அவங்க ரொம்ப சீரியஸான செய்தியாக ரொம்ப அப்படி சீரியஸாக மூச்சு முட்டை வந்து பேசுகிறாங்க அப்படின்னும் போது நம்ம சொல்லாமல் போயிட்டால் நல்லா இருக்காது. அதனால் அந்த தகவலும் உங்கள் காதுக்குள்ளே போட்டு வச்சிடுறேன். சரி, மிக முக்கியமான நிகழ்வுங்க. ரஃபேல் விமானம் வந்து இந்தோனேசியா வாங்கினாங்க. எப்போன்னா 2022 ஒரு 42 ரஃபேல் ஜெட்டையும் அது இல்லாமல் 6 இனிஷியல் ஏர்கிராஃப்ட்டும் வந்து வாங்கினாங்க. அதில் 36 பக்கம் வந்து ஆல்மோஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. 36 பக்கம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்போ 2026க்குள்ளே அவங்க ஆர்டர்லாம் முடிக்கணும். மொத்தம் 42ல். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக அவங்க ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு 8.1 பில்லியன் அளவுக்கு ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தாங்க இந்தோனேசியா. ஏன்னா ஏற்கனவே எகிப்து, கத்தார், இந்தியா, எகிப்து, கத்தார் இங்கெல்லாம் வந்து ரஃபேல் விமானம் இருக்குது. அதனால் இங்கே ரொம்ப சிறப்பாக செயல்படுது, அதனால் நம்ம அதையே வாங்கிடலாமே நினைச்சாங்களாம். 15ஆம் தேதி இந்த ஒரு நியூஸை பார்த்தேன் நான், இந்த ஏசியா லைவ்னு சொல்லிட்டு. எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணேன். என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், இந்தோனேசியாவுடைய ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறாங்க, அதனால் பில்லியன் டாலர் பர்ச்சேஸ் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வந்து டவுட்டாக இருக்கிறனால நிறுத்தி வைக்கிறாங்கன்றாங்க. குறிப்பாக சீனானுடைய ஊடகங்களும் பெரிய அளவுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ரஃபேல் விமானத்தை சீனாவுடைய போர் விமானம் வந்து இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதை இழுத்துன்னா ஐ மீன் சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் ஏன் இப்போ இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ திடீர்னு டோர் ஓப்பன் ஆச்சு, அதனால சொன்னேன். இப்போ அந்த சுட்டு வீழ்த்தினதுனால கொஞ்சம் சீனா விமானமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இடையில வந்து அந்த அந்த 15, 13 சமயத்தில் என்னாச்சுன்னா, அங்கே சீனானுடைய வெப்பன்ஸ் தயாரிக்கின்ற கம்பெனிகள்லாம் செங்டாங் போன்ற கம்பெனிகள்லாம் பெரிய அளவுக்கு ஷேரில் வந்து உயர்ந்ததை கூட நம்ம பார்த்தோம். நாம சரி, அதனால் அந்த பொய்யை நம்பி அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் மறுபடியும் நேற்று ஒரு செய்தி, அதாவது 17ஆம் தேதி ஒரு செய்தி வந்தது. ரஃபேல் விமானங்கள் வந்து யாருன்னா பிரவடா அப்படின்ற ஒரு நியூஸ் சேனல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இந்தோனேசியா வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 42 போர் விமானங்கள் வாங்குற மாதிரி இருந்தது, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நானும் போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு, ஏன்னா நம்ம எந்த ஒரு செய்தி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செய்தி நிறுவனங்கள்லாம் என்ன மாதிரி வெளியிடுவாங்கன்னா, அவங்க மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா ஒரு செய்தியாக போட்டுருவாங்க. இது வந்து உண்மை செய்தியா அப்படின்னு அரசாங்கபூர்வமாக, அதாவது இந்தோனேசியாவுடைய மினிஸ்டர் லெவல்லையோ இல்லை இந்தோனேசியானுடைய வேற ஏதாவது அரசாங்க செய்தி குறிப்பிலோ இது மாதிரி இடம் பெற்றிருக்கானா இல்லை, எந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் கூட எதுவுமே இல்லை. ஆனால் இந்த இரண்டு செய்திகள் பெருசாக சொன்ன உடனே இன்னைக்கு ஊடகங்கள் விட்டுறாங்களா, நாளையிலேருந்து ஃப்ளாஷ் நியூஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நாளை நம்ம எப்பவுமே கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக சொல்கிறோம் இல்லையா, அதனால் அவங்க நாளையிலேருந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலும் எக்ஸ் தளத்தெல்லாம் என்ன மாதிரியான பிரபகண்டா பரப்பிட்டு இருக்காங்கன்னா, அவ்வளோதான் ரஃபேல் வந்து இந்தியா ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் பாருங்க இந்தோனேசியா வாங்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஐயா, இந்த சந்தேகம் இன்னும் அவங்களுக்கு தொடர்ந்து வளர்த்துட்டே இருக்குது. இப்போ பாகிஸ்தான்காரங்க கூட நம்பலை, அதாவது நம்ம சுட்டு வீழ்த்தணுமா இல்லையான்ற சந்தேகம் தொடர்ந்து சொல்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நம்புகிறாங்க. கண்டிப்பாக ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்திருச்சு, அதனால எங்களுக்கு அந்த இடத்த கூட்டு போய் காட்டுங்க, இல்லைன்னா இராணுவம் வந்து அதற்கான விடைகளை கொடுக்க வேண்டும்னு தொடர்ந்து இவங்க அடுத்தடுத்த கேள்விகள் எழுப்புறதுனால இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, சர்வதேச ஊடகங்களில் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு ஒரு தீனி போட்ட மாதிரி. அதுவும் குறிப்பாக அமெரிக்கா வந்து தனது ஆயுத உற்பத்தியில் ஆயுத வியாபாரத்தில் மும்முரமாக இருக்கிற இந்த சமயத்தில் 2-3 விஷயங்கள் அமெரிக்காவுக்கு தடையாப்பட்டது இந்த நம்ம இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில். ஒன்று ரஃபேல் விமானத்தை பற்றி ஓவர் ப்ரைட் பண்ணுறதும், இன்னொன்று வந்து ஆகாஷ் தடுப்பு ஏவுகணைகளும், அப்புறம் வந்து நம்ம S-400, இது மூன்று வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. இப்போ ஆகாஷை பற்றி எந்த விமர்சனமும் வரல, ஆகாஷ் SAMோ S-400 பற்றின விமர்சனங்களும் எதுவும் வரல. ஏன்னா ஊடகங்களை என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி போடுவாங்க, ஒருவேளை சுட்டு வீழ்த்தி இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அதற்கு நம்ம எதிர்கட்சிகளும் பெரிய அளவுக்கு தீனி கொடுக்கறதுனால கொஞ்சம் ரஃபேல் விமானங்கள் நிஜமாவே சுட்டு வீழ்த்திருப்பாங்கன்னா மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தான் ஊடகம்லாம் சொல்லவே தேவையில்ல, நார்மலாகவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. பொய்யில் பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய் செய்திகளே பரப்பி பெரிய அளவுக்கு நம்ப வச்சிருக்கிற அவங்களுக்கு இது வந்து லட்டு சாப்பிட்ட மாதிரி, கண்ணா ரெண்டு லட்டு தன்னை ஆசையான்ற மாதிரி இப்போ இந்த செய்தியை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான், பாகிஸ்தான் அடித்த அடியில், இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க, பாகிஸ்தான் அடித்த அடியில் ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டதுனால அங்க இந்தோனேசியாவே வாங்க மறுக்கிறாங்க, இந்தியாவுடைய எதிர்கட்சிகள் ஒத்துக்கிறாங்க, ஆனா இன்னும் இந்தியாவுடைய இராணுவம் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு இன்னைக்கு வெறி பிடித்த வேங்கைகளா பேசிட்டு இருந்தாங்க. சரி சரி, இன்னும் ஒரு ஒரு 2-3 நாளைக்கு, ஒரு வாரம் 2 வாரம் இது இப்படிதான் ஓடும் இல்லை? ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷன் கற்பனையை நினைச்சு பாருங்களேன். நம்ம எல்லை பகுதிக்குள்ளார ரஃபேல் விமானம், ஏன்னா நம்ம அவங்க எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு எதுவுமே நம்ம சுட்டு வீழ்த்தலை, உள்ள நுழைஞ்சு நம்ம தாக்கல் நடத்தலை, எல்லாமே நம்ம எல்லை பகுதியில இருந்தால் நம்ம தாக்கல் நடத்தணும். அங்கிருந்து அவங்க ஏவுகணைகளை அனுப்பியிருந்தா கூட எந்த பகுதியில் விழுந்தா கூட இது வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரோன் மாதிரி பகுதிகள் இல்லை.
பெரிய விமானம், மிகப்பெரிய விமானம் அப்படி விழுந்ததுன்னா அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து கேமரா ஃபோன் இல்லாத ஆட்களே கிடையாது. ஒரு சின்ன இமேஜாவது எடுத்திருப்பாங்க, ஒரு சின்ன புகைப்படமாவது எடுத்திருப்பாங்க. அது எப்படியாவது வெளியே வந்திருக்கும். ஏன்னா ஊடகங்கள் இதுக்காகவே நம்ம நாட்டில் கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. பிபிசி, அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள்லாம் வந்து அப்படியே ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சிடாதா, ஏதாவது ஒன்று அந்த ரஃபேல் விமானத்தில் பறந்து போன விமானியோட ஜட்டி கிடைச்சா கூட நம்ம ஃபோட்டோ எடுத்து போட்டு நம்ம பரப்பிடலாம், அவரோட ஜட்டி தான் இது அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி எதிர்கட்சிகள் திருப்பி திருப்பி இது கேட்குறாங்கன்ற நான் நேற்று இரவு பதிவில் கூட சொல்லியிருந்தேன். இதை பதிலளிக்க வேண்டியது ஆளுங்கட்சின்றதை விட இராணுவத்தோட கடமையும் கூட. இராணுவம் ஒரு சில விளக்கங்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. தொடர்ந்து அதை சார்ந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப டெப்த்தாக இறங்க வேண்டாம். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, பாகிஸ்தானுடைய ஒரு கனவு ப்ராஜெக்ட் கைபர் பக்துலா பகுதியில். உங்களுக்கு நான் 2 வீடியோ பதிவு. மொதல் வீடியோ பதிவு இந்த கைபர் பக்துலா பகுதியில் முகமது டேம் அப்படின்றது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆப்கானிஸ்தான் பக்கத்தில். இந்த வரைபடம் பார்க்கும்போது உங்களுக்கு நான் இன்னொரு விளக்கத்தையும் சொல்லிடுறேன். நான் நேற்று ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கிய நதிநீரோட பங்குகளை வந்து இதுக்கப்புறம் கொடுக்க முடியாது, நம்மளும் பெரிய அளவுக்கு அணைகளை கட்டணுன்ற முடிவில் இருக்காங்க. ஏன்னா காபூல் நதி நீரை நிறுத்தலான்ற முடிவில் இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவும் சிந்து நதி நீரை நிறுத்துறோம். ஸோ இந்த முகமது டேம் நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்த்தீங்க இல்லையா, இந்த முகமது டேம் வந்து ஃபஸ்ட்டு 2019 இந்த ப்ராஜெக்ட் வந்து இனிஷியேட் பண்ணாங்க. ஃபண்டிங் இல்லை, பாகிஸ்தான்கிட்ட ஃபண்டிங் இல்லை. அப்புறம் சீனா கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. சீனா என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே, அந்த இடத்துல ஒரு 800 மெகாவாட் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவரை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி அந்த 800 mega hydro electric power project மூலியமாக மக்களுக்கு கொடுத்து அதை மூலியமாக அவங்க வசூல் பண்ணுவாங்க. இது எப்படி சொல்கிறது உங்ககிட்ட? ரைட், நம்ம இப்போ ஹைவேஸில் டோல்கேட் போடுறாங்கல்ல, இப்போ ரோடு போட்டுட்டு நம்மக்கிட்ட வசூல் பண்ணிக்கிறாங்கல்ல டோல்கேட்டில், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து அந்த ப்ராஜெக்டை கட்டிக்கலாம் சீனா, அதிலிருந்து வர ஃபண்டு வந்து மீண்டும் அவங்களுக்கு போயிடும், மக்கள்கிட்ட பவர் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். 16,000 ஹெக்டேர் லேண்டுக்கு வந்து இது பெரிய அளவுக்கு தண்ணீர் பாசனத்துக்காகவும் மொத்தம் 2 ப்ராஜெக்ட், ஒன்று வந்து 800 மெகாவாட்டுக்கும் ஆகும், இன்னொன்று வந்து ஒரு 300 மெகாவாட் மின்சாரம். அது இல்லாமல் பெஷாவர் போன்ற முக்கிய நகரங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இங்கிருந்து பியூரிஃபை பண்ணி அந்த குடிநீர் விற்பதற்குன்னே அங்கே ஒரு நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போட்டாங்க. சரி, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா 2020 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2022 இன்னொரு வீடியோ பதிவு கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். பெரிய அளவுக்கு ஒரு ஃப்ளட்டு இங்கே சிந்து நதி நீர்லேருந்து அப்போல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தல, அது இல்லாமல் வர ஃப்ளட் அப்படியே போனோம்னா என்னாச்சுன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பாதி அளவுக்கு அடிச்சிட்டு போயிடுச்சு கொஞ்சம். மறுபடியும் ஒரு தொய்வு ஏற்பட்டது, பெரிய லாஸ். ஆக்சுவலாக இவங்க ஒரு 500-600 கோடிக்கு தான் இனிஷியலாக பிளான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது பட்ஜெட் வந்து டபுள் ட்ரிபிள் ஆகிடுச்சு. இப்போ சேம் தான் 2024 எண்டுக்குள்ளார முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ சீனா என்ன கேட்குறாங்கன்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கிட்ட ரஷ்யப் பண்ணுறாங்க, சீக்கிரமாக முடிங்க. ஏன்னா இப்போ ஆப்கானிஸ்தான் நிறுத்துறாங்க நதி நீரை, அங்கே சிந்து நதி நீரும் நிறுத்துறாங்க. அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அந்த தண்ணீரை தடுத்து கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ நம்மளே நிறுத்தினதுனால உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருது, சீக்கிரமாக கட்டுங்க அப்படின்னு ஒரு உத்தரவுமே கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட் கட்டுவதற்கு பெரிய சிரமமாக இருந்தது நதிநீர் வந்துட்டே இருந்ததுனால தான். பட் இப்போ இது பண்ணாலும் சீக்கிரம் கட்டுங்கன்றாங்க. 2025க்குள்ளே நம்ம எண்டுக்குள்ளே பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய ஒரு கனவு ப்ராஜெக்ட். 1998 99 இந்த ப்ராஜெக்ட்டுக்கான எக்ஸிக்யூஷன் போயிருந்தாங்க. பட் நம்ம 1960 இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அக்ரிமெண்ட் படி என்ன போட்டதுன்னா, இந்த மாதிரி இவங்க அணைகள் கட்டி முடிச்சாங்கன்னா நம்ம அதை ஈஸியாக தடுத்து நிறுத்திக்கலாம். ஏன்னா அவங்க அணைகள் கட்டுவதற்கான அதிகாரம் அவங்க நம்மக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். அப்போ அவங்க பர்மிஷன் வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ கேட்கல. ஸோ அதனால் இதை வைத்து இந்தியா இடையில ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்தது. பட் இப்போ சீக்கிரமாக கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்தியாவுக்கு இதில் கூட ஒரு சான்சஸ் இருக்குது. என்னென்னா திடீர்னு தண்ணியை கொஞ்சம் திறந்து விட்டாங்கன்னா இந்த மாதிரியான அணைகள் கட்டும்போது ஓவர்ஃப்ளோ அதிகமாக திடீர்னு வந்துச்சுன்னா பிரச்சனை ஆகும். நான் நேற்று கூட பார்த்தேன். நான் அந்த ஒரு குறிப்பிட்ட நதிநீர், அதாவது சிந்து நதிநீரில் ஷினாப் ரிவர் நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. திடீர்னு ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுனால திடீர்னு திறந்து விட்டாங்க. இந்த மாதிரி ஒரே சமயத்தில் திறந்து விட்டாங்கன்னா இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாதிக்கும். பட் இருந்தாலும் அதற்கான ரெமெடி அவங்க வந்து தேடி தான் வச்சுருப்பாங்க. பார்க்கலாம், பாகிஸ்தான் வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளார கட்டி முடிக்கிறாங்களா, அவங்களோட கனவு ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணுறாங்களா, இல்லை இந்தியா என்ன மாதிரியான ட்ரபுள் அங்கே கொடுக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. என்னதான் நம்ம வந்து அணையை பெரிய அளவுக்கு தடுத்து நிறுத்தினாலும் குறிப்பிட்ட நதிநீர் போயிட்டு தான் இருக்குது. அதை நம்மளால் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இந்தியா தொடர்ந்து ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளார நிறுத்துவதற்கான அனைத்து திட்டத்தையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம நேராக பங்களாதேஷ்கிட்ட போயிடலாம். ஏன்னா பங்களாதேஷில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மக்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா சிட்டாங்காங் போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிட்டாங்காங் போர்ட் வந்து எப்போ நேற்று பிரச்சனைலாம் இல்லை, 2007 இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த ப்ராஜெக்டோட மதிப்பு வந்து 469 கோடி, ஒரு துறைமுகம் மாதிரி கட்டுறாங்க. அப்போ 2009 ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய அளவுக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் இடையில உள்ள இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்தது. 2015 ஒரு சில அப்பாயின்மெண்ட்லாம் பண்ணாங்க. அப்புறம் 2022 சிபிஏ கம்பெனி வந்து ஒரு சில கிரேன்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. 2022 ப்ரோட்டெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, நீங்கள் கவர்மெண்ட்டு தான் இதை இனிஷியேட் பண்ணணும், வெளி நிறுவனங்கள் இல்லை வேறு நாட்டு நிறுவனங்களுக்கு இங்கே இந்த ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி, இந்த துறைமுகம் அவங்க கையில் போயிடக்கூடாது அப்படின்னு 2022 போராட்டம் பண்ணாங்க. இது இப்போ நேற்று இப்போ போராட்டம்லாம் கிடையாது, அப்புறந்தே போராட்டம் பண்ணாங்க. அதனால் இதுக்கு பின்புலமாக ரா இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. இதை நார்மலாக ஒரு தன்னெழுச்சியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை எதிர்த்து போராடுற விஷயம்தான். இது பாகிஸ்தானுக்குள்ளே நடக்கிற நிகழ்வு மாதிரி நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
அப்போ இந்த போராட்டத்தோட கோரிக்கை என்ன கேட்குறாங்கன்னா, அந்த போர்ட்டை ஒன்றும் அரசாங்கம் வைக்கணும், இல்லையா தனியாருக்கு கொடுக்கக்கூடாது, குறிப்பாக வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் ரீசெண்டாக யூனஸ் அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை இங்கே வந்து நம்ம சீனாவுக்கு கொடுத்துடலாமா, இல்லை அமெரிக்காவுக்கு கொடுக்கலாமா, இரண்டு ஆஸ்திரேஷனில் இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா நிறுவனங்கள், குறிப்பாக ட்ரம்ப்போட ஃப்ரெண்டு, அதை பற்றி நான் உங்களுக்கு இரவு பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் இங்கே யூனஸ் அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சில பெரிய டீல் ஏற்படுத்தியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கிட்டே டீல் ஏற்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்க பிஸ்னஸ் ரீதியாக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு மற்றொரு பார்வையிலும் பார்க்க முடியுது. அதனால் அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா இங்கே உள்ள வேலை வாய்ப்பின்மை இது மாதிரி வரும்ன்றதுனால யூனஸ் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறேன்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் மக்களுக்கு எதிராகவே நீ வேலை செய்றியா, நீ இதுக்கப்புறம் ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்னு தெரியல, ஆனால் கணிப்புகள் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். எப்பவுமேங்க ஒரு அரசாங்கத்தின் மீது எதிர்ப்புகள் வரும் அப்படின்னா உடனேலாம் இன்று நேரத்தெல்லாம் வராது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க செய்கிற அநியாயங்கள் அட்டூழியங்களை சேகரித்து வச்சுட்டு திடீர்னு ஒரு நாள் வெர்ஜி ஆகும். அது எப்போ வெர்ஜி ஆகுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவும் 7 கப்பல்கள் என்ன பண்ணிட்டோம், சும்மா பார்டர் பகுதியில், பங்களாதேஷனுடைய பார்டர் பகுதியில் ரோந்து பணிக்காகவே ஃப்ளோட்டிங் அவுட் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவுட் போஸ்ட் வந்து ஒட்டுமொத்தமாக ரோந்தில், ஏன்னா இல்லீகல் மைக்ரன்ஸ் தொடர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்தியா மற்றொரு செக் என்ன வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, கொல்கத்தாவிலிருந்து நேராக மியான்மரினுடைய போர்ட்டு சிட்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர்ட்டுக்கான ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 1 மந்த்தில் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. 2020 நம்ம கட்டிட்டு இருக்கோம். நார்மலாகவே நம்ம கூட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னா இந்த கொல்கத்தாவிலிருந்து பங்களாதேஷ் இப்படி சுற்றி கொண்டு போகிறதுக்கு நிறைய டிஸ்டன்ஸ், பொருட்செலவு அதிகமாக ஆகுது. பட் இப்படி நம்ம துறைமுகம் வழியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். பட் இங்கிருந்து மிசோரத்துக்கு கொண்டு போயிடலாம். ஸோ அதனால் மிசோரத்தினுடைய கவர்னர் ஜெனரல் VK Singh அவர்கள் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். நம்ம ரீசெண்டாக பங்களாதேஷுக்கு ஒரு சில தடைகளாக விதிச்சிருந்தோம், அந்த போர்ட்டை பயன்படுத்தக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் பங்களாதேஷ் ஏடாகூடமாக வேலைகள் செய்வாங்க, நம்ம ஏன் அந்த போர்ட் வழியாக சுற்றிட்டு போகிறத விட இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ அமுல்படுத்தியிருக்காங்கன்றது ரொம்ப ஒரு அடுத்த ஒரு பார்வையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நம்ம பங்களாதேஷுக்கு விதிக்கப்படுகிற தடையும் சரி, நம்மளுடைய போர்ட்டும் சரி, மியான்மரில் இருக்கக்கூடிய ஜுண்டா ராணுவத்தினுடைய ஒப்புதல், ஜுண்டா ராணுவ ஒப்புதல் இல்லைன்னா கூட இந்த போர்ட்டு பக்கம் சுற்றியும் அராக்கன் ஆர்மி இருக்காங்க, அவங்க இந்தியாவுக்கு முழுமையாக சப்போர்ட் அளிச்சிட்டு இருக்காங்கன்ற அடிஷ்னல் தகவலுமே சொல்லப்படுகிறது ஒன்று. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, ஒடிசா அரசாங்கம் ஃபுல்லாக ஸ்டேட் வைடு ஃபுல்லாக சர்ச் பண்ண சொல்லிட்டாங்க. இல்லீகல் பங்களாதேஷ் யாராவது இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா உடனடியாக அவர்களை நாடு கடத்துவதற்கும், அவர்கிட்டலாம் நோ பேச்சுவார்த்தை, நோ இது, இமீடியட்டாக நாடு கடத்துறதுக்கான முயற்சியில் உடனடி உத்தரவிட்டிருக்காங்க. பங்களாதேஷுக்கு இன்னொரு ஆறுதலான செய்தி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஸ்டார்லிங் நெட்வொர்க் வந்து வந்துருச்சு, அவ்வளோதான் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்டார்லிங் நெட்வொர்க் தொடர்ந்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மிக முக்கியமான தகவல் ஒன்று பேசணும்னு நினச்சேன். ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் இந்தியர்கள் விசா முடிந்து வெளியேறல அப்படின்னா கண்டிப்பாக நாடு கடத்தப்படுவார்கள், மறுபடியும் அவங்க அமெரிக்காவுக்குள் வருவதற்கான நிரந்தர தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் நிறைய பத்திரிகைகள்லாம் இந்தியாவுக்கு வைத்த செக் அப்படின்னு போட்டாங்க. இல்லை, செக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. விசா முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே என்ன வேலை? இல்லை, இதில் என்ன போய் செக் இருக்குது? விசா முடிஞ்சால் நீங்கள் வெளியேறிடுங்கன்றாங்க. விசா இல்லாமல் இருந்தால் அது இல்லீகல்ன்றாங்க. முடிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் ப்ராப்பராக வாங்க. ஆனால் ப்ராப்பராக வர்றதுக்கு மறுபடியும் பர்மிஷன் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக <clears throat> Trump என்ன கோபம் அப்படின்னா, தொடர்ந்து இந்தியா சார்பாக நேற்று கூட அமெரிக்காலாம் வந்து இடையில இல்லை, நாங்கள் தான் பாகிஸ்தான் கெஞ்சினதுக்கப்புறம் நிறுத்தணும், அமெரிக்காவோட தலையீடுன்றதே இல்லைன்ட்டாங்க. அதனால் அமெரிக்காவுக்கு பயங்கர கோபம், எப்படி எங்கள் பெரிய அண்ணனை பார்த்து இப்படி சொல்லலாம். அதனால் லைட்டாக மறைமுகமாக இந்தியாவுக்கு எங்கெங்கே செக் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வைக்கிறாங்க. பார்க்கலாம். என்னுடைய அனுமானத்தின்படி நான் 6 மாசத்துல ரொம்ப முற்றல் மோதல் அதிகமாயிடுமோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்க முடியுது நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும். ஏன்னா நம்மளுக்கு எதிரான நடவடிக்கைகளை டைட் பண்ணுறாங்க. பட் அதுக்குள்ள இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படின்னா அந்த விவகாரம் மறைஞ்சிரும். பட் இது தொடர்ந்துட்டே இருந்தது அப்படின்னா நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் எகெயின்ஸாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த அளவுக்கான சித்து வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு தாங்கிறாங்க பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் உசு பேத்திட்டு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.